Ajith நடிச்சிட்டு இருக்க விடாமுயற்சி படத்தினுடைய ஷூட்டிங் ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில ரீசெண்டா பேட்டியளிச்ச சுரேஷ் சந்திரா இந்த படத்துல ஆக்ட்ரஸ் த்ரிஷாவுக்கு என்ன கேரக்டர் அப்படின்ற ஒரு தகவலை ரிலீஸ் பண்ணிருக்காரு. அஜித்தோட நடிப்புல மகிழ் திருமேனியோட டிரெக்ஷன்ல அனிருத்தோட மியூசிக்ல லைக்கா ப்ரொடக்ஷன் பண்றது தான் பிரம்மாண்டமா உருவாகிட்டு இருக்க படம் விடாமுயற்சி. இதனுடைய ஷூட்டிங் வந்துட்டு இப்போ அஜர்பைஜான்ல நடந்துட்டு இருக்கு. அதுவும் இறுதிக்கட்ட ஷூட்டிங் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த நிலையில தான் ரீசெண்டா இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் கூட ரிலீஸ் ஆச்சு. இப்போ இந்த போஸ்டர்ல ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ அஜித்தோட ஃபேன்ஸ் எல்லாரும் இதை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே இதை கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ரீசெண்டா ஒரு மீடியாக்கு பேட்டி அளிச்ச சுரேஷ் சந்திரா விடாமுயற்சி படத்துல அஜித்தோட மனைவியா தான் த்ரிஷா நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா அஜித் அண்ட் த்ரிஷா இந்த படத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரோல் பண்ணிருக்காங்க அப்படின்றது இப்போ உறுதியாயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அஜித், அர்ஜுன், ரெஜினா, ஆரவ் சம்பந்தப்பட்ட சீன்ஸ் தான் இப்போ படமாக்கப்பட்டுட்டு இருக்கான். த்ரிஷா இன்னும் 2 நாள்ல இந்த ஒரு ஷூட்டிங்ல கலந்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் சந்திரா தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துலயும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஆகஸ்ட்ல இருந்து முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா சில பணிகள் வந்துட்டு மும்பை, சென்னையில நடக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் ஷூட்டிங் எல்லாமே அஜர்பைஜான்ல நடந்தப்ப ஒரு வெப்பநிலை காரணமா 4ல இருந்து 5 மணி நேரம் மட்டும்தான் ஷூட்டிங் நடந்திருக்கு. ஆனா இப்போ 14ல இருந்து 15 மணி நேரம் ஷூட்டிங் நடக்குது அப்படின்னு சுரேஷ் சந்திரா சொல்லியிருக்காரு. இந்த ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல அஜித் வந்துட்டு கோட் சூட் போட்டுட்டு கையில ஒரு பேக்கோட கூலர் கண்ணாடிலாம் போட்டுட்டு அஜர்பைஜானோட ரோட்ல நடுவுல நடந்துட்டு போயிட்டு இருக்க மாதிரி தான் இந்த ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இருக்கு. அது மட்டும் இல்லாம விடாமுயற்சி திருவினையாக்கும் அப்படின்றத கேப்ஷனாவே வச்சிருக்காங்க. இதை பார்த்த உடனே எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை நீங்க எப்படி நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.